வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் நூற்று ஏழு வியாழக்கிழமை ஜனவரி முப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். இல்லம் தேடி உள்ளம் நாடி கிருஷ்ணகிரியில் ஜனவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன் அன்று இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் கிருஷ்ணகிரி அனுராதா சில்க்ஸ் உரிமையாளர் உயர்திரு அனந்தகுமார் அவர்களை அவரது நிறுவனத்திற்கே சென்று தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் மற்றும் அவரது மகன் திரு விக்ரம் ஆகியோர் சந்தித்தனர். அது பற்றி திரு அனந்தகுமார் கூறியது: திரு விநாயகம் ஐயா எங்களை காண வந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக எங்கள் குடும்பத்தில் என் தாத்தா தொடங்கி ஆறு நபர்களின் மரணத்திற்கு பின் உடலை மருத்துவ ஆராய்ச்சிக்காக மருத்துவ மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் வழங்கியுள்ளோம். அத்துடன் எங்கள் அனுராதா சில்க்ஸ் நிறுவனத்தில் பணி செய்யும் ஊழியர்கள் இருபத்து ஆறு பேர்கள் உடல் தானம் செய்ய பதிவு செய்துள்ளார்கள். மேலும் கிருஷ்ணகிரி ஃபவுண்டேஷன் சேவைகளையும் மிகவும் ஆர்வத்துடன் கேட்டறிந்ததாக திரு அனந்தகுமார் தெரிவித்தார். லட்சிய சமுதாய கட்டமைப்பில் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற கலாச்சாரம் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டி நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் அன்பு பாரதம் போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் லட்சிய சமுதாயத்தில் அரசு பணியாளர் என்ற தலைப்பில் மக்கள் வழிகாட்டி முனைவர் க பழனித்துரை ஐயா மாணவர்களிடையே உரையாற்றினார். இவரது உரையில் அரசு பணியாளர் எவ்வாறு மக்களின் பணியாளராக விளங்க வேண்டும் எனவும், ஊழல், போதைப்பொருள் ஒழிப்பு என நம் அக அழுக்குகளை அகற்ற வேண்டிய புனித பணிகள் காத்து கிடக்கின்றன என்றும், நமது குடும்பத்தில் நமது கிராமத்தில் உள்ள குழந்தைகளிடம் தினமும் ஒரு திருக்குறளை பொருள்பட கற்றுக் கொடுப்பதன் வாயிலாக நல்ல மாற்றத்தினை காண முடியும் என தெரிவித்தார். இறுதியில் கேள்வி பதில் நிகழ்வில் மாணக்கர்கள் மது ஒழிப்பு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மற்றும் இந்திய பொருளாதாரம், கிராம மேம்பாடு ஆகிய தலைப்புகளில் ஐயா அவர்களிடம் கேள்விகளை கேட்டு உரிய விளக்கத்தினை பெற்றனர். இந்த நிகழ்விற்கு ஸ்ரீ ராமச்சந்திரா கல்வி நிறுவனத்தின் தாளாளர் திருமதி கார்த்திகா, நம்பிக்கை பஞ்சாயத்து தலைவர் திரு சிவராசு, நல்லூர் வட்ட மாவட்ட பொறுப்பாளர் திரு செந்தில் புஷ்பவனம். இந்த நிகழ்வின் முத்தாய்ப்பாக நேற்று நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கலந்தாய்வில் இந்து சமய அறநிலையத்துறையில் இளநிலை உதவியாளராக பணியாணை பெற்ற நமது மாணவி செல்வி உமா இன்று நமது ஐயா அவர்களிடம் வாழ்த்துக்கள் பெற்றதாகவும், கலந்து கொண்ட மாணவர்கள் எவ்வாறு அரசு வேலையில் நமது மக்களுக்கும் நமது தேசத்திற்கும் நம்பிக்கை அளிக்க முடியும் என்பதனை இன்றைய கருத்தரங்கில் அனைவரும் கற்றுக்கொண்டதாகவும் நல்லூர் வட்ட போட்டித் தேர்வுகள் துறையின் பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டம் ஜனவரி இருபத்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஒரு பஞ்சாயத்து கிராம சபையில் அளிக்கப்பட்ட நம் கிராமம் நம் பொறுப்பு என்ற விழிப்புணர்வு.
தெரியாது இல்லைங்களா? ஆனால் நம்ம கையில் இருக்குது இந்த கிராம சபைன்றது, நம்ம கையில், மக்கள் கையில் இருக்குது. இப்போ ரெண்டு மூணு பேர் மட்டும் தொடர்ந்து இதை கேள்வி கேட்டாங்க, பேசுனாங்க, கருத்து சொன்னாங்க, ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. ஆனால் உண்மை எப்படி இருக்குன்னா அத்தனை பேர் நம்ம அப்படி இருக்கணும். அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ இன்றைக்கி ஒரு நாளாக தெரிஞ்சிக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்ம எல்லாரும் கொஞ்சம் அக்கறை வேணும். நம்ம கிராமம் இது, நம்ம ஊர் இது, இந்த ஊருடைய வளர்ச்சி நம்மளுது. நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது, மற்ற இடத்துல முடியாது. உங்கள் ஊருக்கு வேண்டியதை நீங்கள்லாம் சேர்ந்து யோசிக்கிறதுக்கும் நாமெல்லாம் சேர்ந்து செய்துக்கிறதுக்கான முழு வாய்ப்பு இங்கே இருக்குது. அதுதான் ஐயா சொல்லிட்டாங்க, இதில் எழுதணும். உங்கள் ஊருக்கு என்ன வேணுன்றது நாமெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணால், எல்லாரும் ஒரே மனதாக முடிவு பண்ணிவிட்டு அதை இதில் எழுதிட்டு சைன் பண்ணிட்டீங்கன்னா அது சட்டம் அது. ஆனால் அந்த மாதிரி என்ன வேணும் நம்மளாம் சேர்ந்து யோசிச்சோமா? யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, நம்மெல்லாம் ஓகே சொல்லிட்டோம். ஆனால் நம்மளாம் சேர்ந்து நம்ம ஊருக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து விஷயம் எழுதிட்டு அதில் கையெழுத்து போட்டுட்டுனா அது சட்டம். அப்போது நம்ம ஊருக்கு தேவையானதை செய்து கொள்ள வேண்டிய அந்த உரிமை நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு அது தெரியல. அதனால் இந்த விழிப்புணர்வு தேவை. இப்போ கிட்டத்தட்ட நிறைய திட்டம் படித்தார், இதெல்லாம் அரசாங்கம் போட்டிருக்கு. ஒவ்வொரு திட்டத்துக்கும் நிதி அவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நானூறு கோடி ஐநூறு கோடி ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க. அந்த எல்லாமே நமக்காக தான். அது தமிழ்நாடு முழுக்க ஒதுக்கப்பட்ட ஐநூறு கோடியில் நம்ம ஊருக்கும் கொஞ்சம் பங்கு இருக்குது. அப்போ அங்கே அது நடைமுறைப்படுத்தப்பட்டதா சொல்லும் சொல்லும்போது நம்ம ஊருக்கு வந்திருக்கா நம்ம யோசிச்சு பார்த்துட்டு நல்லா வந்திருக்கு சொன்னால் பாராட்டணும். எங்கள் ஊரில் இது நல்லா நடந்திருக்கு அப்படின்னு அவங்க பாராட்டணும். வரலன்னு சொன்னால் அது வரலன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து விழிப்புணர்வு ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு திட்டங்களுக்கு மேலே இருக்குங்க. ஐநூறு விஷயத்துக்கு மேலே நம்ம எல்லாத்துக்கும் வேண்டிய ச திட்டங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க, நிதியும் ஒதுக்கிடுறாங்க. ஆனால் அது என்ன ஒதுக்கியிருக்காங்க, நம்ம ஊருக்கு என்ன வந்தா இல்லையா, அது யார் பார்ப்பாங்கன்னா யாரோ ரெண்டு மூணு பேர் அக்கறை இல்லை. நம்ம எல்லாருமே தயாராக இருக்கணும். குறைஞ்சபட்சம் இங்கே வந்திருக்கவங்கள கொஞ்சம் படித்தவர்கள், கொஞ்சம் இள வயசு உடையவர்கள், அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும். நம்ம ஊர் நாம் சேர்ந்து நம்ம ஊட்ட ஊரை நல்லா வச்சுக்குவோம். நல்ல பள்ளி, நல்ல கல்வி, நல்ல சாலை வசதி, மற்ற இன்னென்ன வசதி தேவை. இப்போ பூங்கா வேணும் நம்ம ஊருக்கு. நம்ம ஊரில் உள்ள இளைஞர்கள் உடற்பயிற்சி பண்ணுறதுக்காக அதெல்லாம் தேவைப்படுது. நூலகம் நல்லா இருக்கணும். இப்படி என்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனையும் நீங்கள் சேர்ந்து இன்னைக்கு ஒரு நாளில் பண்ண முடியாது. ஆனால் முன்னாடியே நீங்களாம் ஒற்றுமையாக இருந்து, எல்லாரும் இல்லைன்னா கூட படித்தவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, அக்கறை உடையவர்கள், நீங்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த கருத்தை உருவாக்கி இங்கே வந்து உட்கார்ந்து அதெல்லாம் சொன்னீங்கன்னா அதெல்லாம் சட்டமாகும். இந்த நிலைமை நம்ம நாட்டில் வரணும். ஆகையால் இந்த ரெண்டு மூணு பேர் எடுக்கிற முயற்சினால இன்னைக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்குது. ஆனால் நீங்கள் மு முயற்சி பண்ணால், நீங்கள் முடிவு பண்ணால், உங்களில் ஒரு பத்து பேர் இருபது பேர் நம்ம ஊர் கிராமம் இன்னும் நல்லா வளர்ச்சி அடையணும், அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய மத்திய அரசாங்க நிதி, மாநில அரசாங்க நிதி, எம்பி எம்எல்ஏ ஃபண்டு, நிறைய நிதி இருக்குது நமக்கு. இது தவிர இங்கே ஏதாவது நிறுவனங்கள் இருந்தால் சிஎஸ்ஆர் ஃபண்டு, இப்படி நிறைய இருக்குது. அதுவும் நீங்கள் ஈரோட்டில் குடியிருக்கீங்க, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கீங்க. ஈரோட்டில் எவ்வளோ தொழிற்சாலைகள், எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் இருக்குது. அவங்களாம் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது அவங்க சம்பாதிக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட அளவு ப பணத்தை கிராம வளர்ச்சியாக செலவு பண்ணணும். நீங்கள்லாம் போயிட்டு எங்கள் ஊருக்கு இது வேணும்னு சொல்லிட்டு ஒரு அவங்க திட்டம் கொடுத்தா போதும், மனு கொடுக்கறது இல்லை, திட்டம் கொடுக்கணும். எங்கள் ஊர் வளர்ச்சிக்காக நாங்கள்லாம் அப்படி யோசிச்சிருக்கோம், அதுக்காக நீங்கள் ஏதாவது உதவி பண்ணி சொல்லிட்டு ஒரு ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க ஓடோடி செய்வாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன தேவைன்னா, நமக்கு நம்ம ஊர் இது, நம்ம ஊருக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு நீங்கள் சேர்ந்து முடிவு பண்ணி சேர்ந்து விஷயம் தெரிந்து கொண்டு செயல்பட்டால் அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய கிராமம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். நிறைய நிதி இருக்குது, ஆனால் சரியான முறையில் செலவு பண்ணுறதுக்கு, அதை செயல்படுத்துறதுக்கு நாமெல்லாம் தயாராக இருக்கணும். இதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். மகிழ்ச்சி.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.